வணக்கம். இது மாபெரும் ஜோதிர்லிங்க கதை சோமநாதர். இந்த லிங்கத்தின் பிறப்பிற்கு பின்னாலுள்ள கதை வெறும் புராணம் மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான உணர்வு பூர்வமான சிவ தத்துவம். படைப்பில் சமநிலையை பாதுகாக்க பரமேஸ்வரன் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால் ஒரு ரகசியம் இருக்கும். அப்படியே இந்த கதை தொடங்குகிறது தக்ஷ பிரஜாபதியின் சபையில்.
இவருடைய பெயர் தக்ஷ பிரஜாபதி. இவருக்கு 27 மகள்கள் இருந்தனர். ஒரு நாள் அவர் யோசித்தார், இந்த 27 பேரையும் ஒரே ஒருவருக்கே கொடுக்க வேண்டும். அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக அல்லது சேர்ந்து வாழ வேண்டும்.
தக்ஷன், என் அன்பான மகள்களே, நீங்கள் அனைவரும் என் பெருமை. அம்மா, நான் உங்கள் அனைவருக்கும் திருமணம் செய்ய விரும்புகிறேன். உங்களுக்காக சரியான மாப்பிள்ளையை பார்த்தேன். வேறு யாரும் இல்லை, அவர்தான் சந்திரன். நீங்கள் அனைவரும் இப்படியே ஒற்றுமையாய் சேர்ந்து வாழுங்கள்.
அப்பட்டிக்கு தக்ஷன் அழைச்சதால் சந்திரன் அங்கே வந்திருந்தார்.
சந்திரா, என்னுடைய 27 மகள்களையும் உனக்கு திருமணம் செய்து வைக்க நான் முடிவெடுத்துள்ளேன். இது உனக்கு சம்மதமா? சந்திரன், இது எனக்கு பெரும் மரியாதை, எனக்கு சம்மதமே.
அனைவரும் பார்த்து கொண்டிருக்க மிக ஆடம்பரமாக சந்திரனுக்கு 27 பேர்களுடன் திருமணம் நடைபெற்றது. இந்த 27 பேரும் வேறு யாரும் அல்ல, அவர்கள்தான் 27 நட்சத்திரங்கள். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி. திருமணமான பிறகு சந்திரன் அவர்கள் அனைவரையும் அழைத்துக் கொண்டு சந்திரலோகத்திற்கு சென்றார்.
ஆரம்பத்தில் அவர் அனைவரிடமும் சமமாக இருந்தார். ஆனால் போக போக சந்திரன் ரோகிணியுடன் மட்டுமே அதிக நேரம் செலவிடத் தொடங்கினார். மீதமுள்ள 26 மனைவிகள் மெதுவாக அவருடைய பார்வையிலிருந்து விலகினார்கள்.
அப்படியே நாட்கள் கடந்தன. ஒவ்வொரு இரவும் சந்திரன் ரோகிணியுடன் மட்டுமே நேரத்தை செலவிட்டார். அவர்களின் சிரிப்பும் அவர்களின் நட்பும் சந்திரலோகம் முழுவதும் ஒளியால் நிரம்பியது. ஆனால் அந்த வெளிச்சத்தில் 26 மனைவிகளின் இதயங்கள் மட்டும் இருளில் மூழ்கிப் போயன.
அஸ்வினி, சந்திரன் இனிமேல் நம்மை பார்க்கவே இல்லை. பரணி துக்கத்துடன், ரோஹிணியின் அழகு நமக்கு சாபமாகிவிட்டது.
அந்த 26 பேரும் மிகவும் வருத்தப்பட்டு நம்முடைய துக்கத்தை யாரிடம் சொல்வது என்று நினைத்தனர். கடைசியில் அவர்கள் ஒரே முடிவை எடுத்தனர். தங்கள் தந்தை தக்ஷ பிரஜாபதியிடம் சென்று தங்கள் மனதின் வேதனையை சொல்ல வேண்டும் என்று. அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தக்ஷனிடம் சென்றனர்.
எங்கள் 27 பேரில் ரோகிணிதான் அழகி என்று உங்களுக்கு தெரியும். அதனால்தான் எங்களையும் அவளுடன் சேர்த்து சந்திரனுக்கு கொடுத்தீர்களா? எங்கள் கணவர் எப்போதும் அவளிடமே இருக்கிறார். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சந்தோஷத்தை பார்க்க முடியாதா அப்பா?
அந்த வார்த்தைகளை கேட்ட தக்ஷ பிரஜாபதி மிகவும் வருத்தப்பட்டார். அவர் தனது 26 மகள்களுடன் சந்திரலோகத்தை அடைந்தார்.
ஓ சந்திரா, கணவனாக உன் தர்மம் சமத்துவம். நீ என்னுடைய மகள்கள் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும். ஒரே ஒரு ரோஹிணியிடம் மட்டுமே பிரியம் காட்டுவது உன் தவறு. சந்திரன், அப்படியெல்லாம் இல்லை மாமனாரே. நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, நான் மாற்றிக்கொள்கிறேன். அனைவருடனும் நேரத்தை செலவிடுகிறேன்.
சந்திரன் மாமனாரின் பேச்சை கேட்டார். ஆனால் அவருடைய இதயம் மட்டும் ரோகிணி மீதே நிலைத்திருந்தது.
தக்ஷன், ஓ சந்திரா, என் பேச்சை மறந்து விட்டாயா? என் பேச்சை பற்றி உனக்கு கவலையே இல்லையா? சந்திரன் பணிவுடன், மாமனாரே, நான் முயற்சி செய்தேன். ஆனால் என் மனம் ரோஹிணியிடமே நின்று விடுகிறது. தக்ஷன் கர்ஜனையுடன், அது முயற்சி அல்ல, அது மோகம். ஓ சந்திரா, நான் சொன்ன பிறகும் உன்னிடம் மாற்றமில்லை. உன் அகங்காரத்திற்காக நான் உனக்கு சாபம் கொடுக்கிறேன். உன் ஒளி படிப்படியாக குறைந்து போகும். உன் தேஜஸ், அதாவது பொலிவு, குறையும். நீ க்ஷய ரோகத்தால் பீடிக்கப்படுவாய்.
தக்ஷனின் சாபத்தால் சந்திரனின் தேஜஸ் குறையத் தொடங்கியது. சந்திரனின் ஒளி குறைந்ததால் உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியது. சந்திர ஒளியால் தான் மூலிகைகள், ஔஷதங்கள், செடிகள் வளரும். சந்திர ஒளி இல்லாமல் மூலிகைகள் காய்ந்து போயின. ஹோமங்கள், யாகங்கள் நின்று போயின. தேவர்களுக்கு ஹவிஸ் படையல் கிடைக்கவில்லை. தேவர்களின் சக்தி குறைந்தது. உலகம் முழுவதும் குழப்பத்தில் மூழ்கியது. தேவர்கள் அனைவரும் சேர்ந்து பிரம்மா தேவரிடம் சென்று இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கள் என்று வேண்டினர்.
பிரம்மா, உங்கள் பிரச்சினை எனக்கு புரிந்தது. இந்த பிரச்சினையை அந்த பரமேஸ்வரன் மட்டுமே தீர்க்க முடியும். சந்திரன் பிரபாச கஷேத்திரம் சென்று அங்கே கடல் ஓரத்தில் அமர்ந்து பஞ்சாட்சரி மந்திரத்தை மிருத்யுஞ்சய மந்திரத்துடன் சேர்த்து ஜபம் செய்ய வேண்டும்.
சந்திரன் பிரபாச க்ஷேத்திரம் சென்று பிரம்மா கூறியபடி ஜபம் செய்து கொண்டிருந்தார். பிரபாச க்ஷேத்திரம் என்பது இப்போதுள்ள நமது அரேபிய பெருங்கடல் கடற்கரை பகுதியாகும்.
ॐ नमः शिवाय। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनाय मृत्योर्मुक्षीय मामृता।
ஓ பரமேஸ்வரா, நான் அகங்காரத்தால் என் கடமையை மறந்துவிட்டேன். என் தவறை நான் உணர்ந்தேன். என் ஒளி பறிக்கப்பட்டு விட்டது. என் உயிர் போகிறது. இப்போது இந்த இருண்ட உலகத்திற்காக அல்ல, உமது மன்னிப்புக்காக மட்டுமே நான் வாழ்கிறேன் பரமேஸ்வரா என்று சந்திரன் வருந்தினார். சந்திரனின் பக்தியும் மன வருத்தமும் தேவாதி தேவனை அசைத்தது. பிரபாச தீர்த்தம் தெய்வீக ஒளியால் நிரம்பியது. சர்வலோக நாயகனான மகாதேவன் பார்வதி சகிதமாக அங்கே தோன்றினார்.
ஆ க்ஷணத்தில் ஆகாசம் முழுவதும் சிவ தத்துவத்தால் எதிரொலித்தது, நிறைந்தது.
ॐ नमः शिवाय। नमः पार्वतीपतये। हर हर महादेवा। ॐ नमः शिवाय। पार्वतीरमणशङ्कर भवभयहर मां पाहि प्रभो।
சிவன், ஓ சந்திரா, பக்தியுடன் மன வருத்தம் கொண்டவனை நான் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன். உன் விருப்பம் என்ன? சந்திரன், எனது காசநோய், க்ஷய வியாதி குறைய வேண்டும்.
இங்கே காசநோயை குறைப்பது சிவனுக்கு ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆனால் அந்த சாபத்தை கொடுத்தது தட்ச பிரஜாபதி. எனவே சிவன் தனது கருணையுடன் சத்தியத்தை காப்பாற்றிக் கொண்டு சந்திரனுக்கு சாப விமோசனம் இப்படி அளித்தார். அது அவருடைய தயா, அது அவருடைய தர்மம்.
உனக்கு க்ஷயம், காச நோய் இருக்கும். ஆனால் 15 நாட்கள் குறையும், 15 நாட்கள் அதிகரிக்கும். அதனால் உனக்கு மரணம் வராது. எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் பணிவு என்னை அசைத்தது சந்திரா. இனிமேல் நீ என் சிரசின் மேல் இருப்பாய். என்னுடன் சேர்த்து உன்னை மக்கள் தரிசனம் செய்வார்கள். இப்படி உன் கதை உலகிற்கு தெரிய வரும். என் நாமம் சந்திரசேகரன் என்று விரிவடையும். நீ மீண்டும் பிரகாசிப்பாய். ஆனால் இந்த முறை பணிவுடன்.
சிவா, என்னை இவ்வளவு கருணையுடன் ஆசீர்வதித்த நீர் இங்கேயே ஜோதிர்லிங்கமாக எழுந்தருள வேண்டும் என்று வேண்டுகிறேன். உனக்காக நான் இங்கு வந்தேன். இனி இங்கு வந்து யார் பிரார்த்தித்தாலும் நான் பதிலளிப்பேன். இங்கு உன்னுடைய பெயரால் என்னை சோமநாதர் என்று அழைப்பார்கள். நான் ஜோதிர்லிங்கமாக இருப்பேன்.
சிவன் தன் கையை உயர்த்தி சந்திரனை எடுத்து தன் சடைமுடி ஜடாஜூடம் மேல் வைத்தார். ஒளி வெள்ளமாக பரவியது. சந்திரன் மீண்டும் பிரகாசித்தார். வானம் மீண்டும் அமைதியானது.
இதுதான் சிவனின் கருணை, காருண்யம். அதனால்தான் சிவனை சசிசேகரன் என்று அழைக்கிறார்கள். காலத்திற்கு தாவிச் செல்லும் தன்மை உண்டு. மகிழ்ச்சியில் காலம் ஓடுகிறது, துக்கத்தில் காலம் மெதுவாக நகர்கிறது. காலம் என்றால் என்ன தெரியுமா? சந்திரன் வளரும் போது அது சுக்லபக்ஷம், வளர்பிறை. குறையும் போது கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை. ஒரு சுக்ல கிருஷ்ணபக்ஷத்தை கூட்டினால் ஒரு மாதம், 12 மாதங்கள் ஒரு வருடம். இவை அனைத்தும் சந்திரனை அடிப்படையாக கொண்டு இயங்கும் காலச்சக்கரங்கள். சிவனின் கிரீடத்தின் மீது ஒளிரும் அந்த பிறை சந்திரன் காலத்தின் நேரத்தின் சின்னமாகும்.
அதன் பிறகு சந்திரனின் உடல்நிலை மேம்பட்டது. சந்திரனை சோமன் என்றும் அழைப்பார்கள். சோமனுக்காக இங்கு வந்ததால் இதை சோமநாதர் என்று அழைக்கிறார்கள். மேலும் சோமநாதர் என்றால் சோ உமாநாதர், அதாவது பார்வதி சகிதமான சிவன். அதனால்தான் இந்த ஜோதிர்லிங்கத்தின் பெயர் சோமநாதர். இது 12 ஜோதிர்லிங்கங்களில் முதலாவது. இந்த லிங்கத்தை தரிசிப்பதால் நீண்டகால நோய்கள் குறையும், உடல்நல குறைபாடுகள் நீங்கும். மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய நோய்களும் நம்மை அணுகாது. அதுதான் சோமநாத ஜோதிர்லிங்கத்தின் வரலாறு சொல்லும் தெய்வீக உண்மை.
சிவனின் தலையில் கங்கம்மா பாய்ந்து கொண்டிருக்கிறார். அந்த குளிர்ச்சி சுற்றிலும் பரவி சாந்தியை அளிக்கிறது. அந்த நித்திய பிரவாகத்தில் இப்போது சந்திரனின் ஒளியும் கலந்து விட்டது. அதனால்தான் அவரை சந்திரசேகரா, சசிசேகரா என்று அழைக்கிறார்கள். யாரெல்லாம் அவருடைய பாதங்களை சரணடைகிறார்களோ அவர்களுக்கு பிறப்பு இறப்பு சுழற்சி முடிந்து மோட்சம் கிடைக்கும். இதுவே சோமவாத ஜோதிர்லிங்கத்தின் மகிமை.
சோமநாத ஜோதிர்லிங்க கதை எப்படி இருந்தது? அடுத்து வரும் வீடியோவில் இரண்டாவது ஜோதிர்லிங்கமான ஸ்ரீசைல மல்லிகார்ஜுனரின் வரலாற்றை சொல்கிறேன். அது மிகவும் அற்புதமாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளியுங்கள். ப்ளீஸ் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.